அனைத்து தமிழ் நெஞ்சங்களுக்கும் வணக்கம். நான் கண்ணன் முருகேசன், கட்டுமான பொறியாளர். நம்ம இங்கே இளந்தங்குடியில் நடக்கிற பில்டிங்கில் இருக்கோம். இது வந்து இப்போ ஈவினிங் டைமு. உங்களுக்கு curing பண்ணுறதை பற்றின ஒரு அவேர்னஸ்ஸு, அது வந்து எதுக்கு பண்ணுறோம், அந்த curing பண்ணலன்னா என்ன நடக்கும், இந்த மாதிரி க்யூரிங்கோட இம்பார்ட்டன்ஸ் பற்றி இந்த வீடியோவில் வந்து நம்ம விளக்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லான தகவல் கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கட்டடத்துக்கு வந்து curing பண்ணுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வேலை, ரொம்ப முக்கியமான விஷயம். curing ஏன் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ வந்து நம்ம சிமெண்ட்டை வந்து ஒரு பேஸ்ட்டாக பயன்படுத்துகிறோம். இந்த செங்கல் எல்லாம் வந்து ஒட்டி அந்த சுவரை வந்து ஸ்ட்ராங்காக ஸ்ட்ராங்காக வரதுக்காக. இதில் வந்து செங்கல் வந்து வச்சு கட்டுற அந்த சிமெண்ட் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஹீட்டை வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். சிமெண்ட்டில் தண்ணி பட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதில் நடக்கிற வேதியியல் வினைகளால் பார்த்திங்கன்னா சிமெண்ட்டு கலவையிலேருந்து பார்த்திங்கன்னா சூடு வந்து நிறைய கிளம்பும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா என்ன ஆகும்னா, அந்த செங்கலுக்கு இடைய இடையில இருக்கிற அந்த கலவை வந்து இந்த கலவை வந்து பார்த்திங்கன்னா செட் ஆகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஈரப்பதம் தேவைப்படும். அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபைனலாக செட் ஆகி முடிகிறதுக்கு வந்து எப்போவுமே வந்து டுவெண்ட்டி டேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் வந்து ஒரு செவன் டேஸ் வந்து நம்ம curing வந்து கண்டிப்பாக பண்ணணும். எதனால் நம்ம பண்ணுறோம் அப்படின்னாக்கா, இப்போ வந்து கலவை வச்சு கட்டிட்டோம், செங்கல் வந்து நனைச்சி கட்டணும்னு சொன்னோம், நனைச்சி கட்டுறோம் கலவையில் இருக்கிற தண்ணி உறிஞ்சாமல் இருக்கிறதுக்காக. அப்போ அடுத்தபடியாக வந்து திருப்பி அடுத்த நாள் இந்த கலவையில் இருக்கிற தண்ணியை வந்து இது உறிஞ்சாமல் இருக்கிறதுக்கு, அது மாதிரி இதில் உருவாகிற வெப்பநிலையை அந்த சூட்டை வந்து தணிக்கிறதுக்கு வந்து நம்ம வந்து curing பண்ணி ஆகணும். அப்படி வந்து நம்ம curing பண்ணும்போது என்ன ஆகும்னா, அதில் உருவாகிற வெப்பநிலை வந்து தணிஞ்சு உங்களுக்கு வந்து செவுரு வந்து ஸ்ட்ரென்த் ஆகிட்டே இருக்கும். அதுக்கு வந்து மினிமம் நம்ம வந்து எத்தனை நாள் curing பண்ணலாம் அப்படின்னா ஒரு செவன் டேஸ் வந்து கண்டிப்பாக curing பண்ணலாம். மேக்ஸிமம் நீங்கள் வந்து curing பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் வந்து கண்டிப்பாக மேக்ஸிமம் டேஸ் வந்து curing பண்ணலாம். மினிமம் இந்த செவன் டேஸ்க்கு கம்மியாக இன்றைக்கி கட்டுறோம், அப்படியே வந்து ஒரு நாள் விட்டோம் விட்டோம்னா என்ன ஆகுனாக்கா அதோடைய ஸ்ட்ரென்த்து வந்து முழுமையாக அடையாது. அப்போ வந்து அந்த சிமெண்ட்டில் இருக்கிற அந்த மூலக்கூறுகள் வந்து பார்த்திங்கன்னா எப்படி செட் ஆகும் அப்படின்னாக்கா, சிமெண்ட்டில் பல மூலக்கூறுகள் நிறைய கெமிக்கல்ஸ் இருக்கும். ஒன்று வந்து பார்த்திங்கனாக்கா தண்ணி பட்ட உடனேவே ரியாக்ஷன் ஆரம்பித்து செட் ஆக ஆரம்பிக்கும். இன்னொன்று பார்த்திங்கன்னா லேட்டாக தான் வந்து ரியாக்ஷனே ஆரம்பிக்கும். ஃபஸ்ட்டு ரியாக்ஷன் ஆரம்பித்த கெமிக்கல்னால பார்த்திங்கன்னா என்ன ஆகும்னா வெப்பநிலை வந்து உருவாகி ஹீட் வந்து ப்ரொடியூஸ் ஆக ஆரம்பிக்கும். அது வந்து அடுத்ததாக வேதியியல் வினை நடக்க போகிற அந்த கெமிக்கலுடைய ரியாக்ஷன் வந்து தடை பண்ணும். சூடாக வர்றதுனால பார்த்திங்கன்னா அந்த வினை வந்து அங்கே நடக்காமல் தடையாகும். அப்போ வந்து நம்ம curing பண்ணும்போது என்ன ஆகும்னா அந்த வெப்பநிலை தணிஞ்சு அந்த மூலக்கூறுகளுடைய வினைகள் நடைபெறும். அதாவது இதில் சிமெண்ட்டில் பல்வேறுபட்ட டைமில் வந்து அந்த செட்டிங் வந்து ஆரம்பிக்கும், அதோடைய வினை ஆரம்பித்து அது முழுசாக முடிகிறதுக்கு வந்து நம்மளுக்கு வந்து டைம் எடுத்துக்கிறதுனால அந்த டைம் வரைக்கும் நம்ம மினிமம் curing வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் இதில் வந்து நம்ம சொல்ல வருது. அதனால் நீங்கள் வந்து உங்களுடைய பில்டிங்கில் வந்து எப்போவுமே காலையில் இந்த மாதிரி ஈவினிங் டைமில் வந்து கண்டிப்பாக கட்டடத்துக்கு வந்து தண்ணி கண்டிப்பாக விடுறது வந்து ரொம்ப சிறப்பானது. மதிய நேரத்தில் ஏன் அப்படின்னு சொல்கிறோம்னா, மதிய நேரம் நம்ம நல்லா சூடாக இருக்குது, அப்போ வந்து நல்லா சூடாக இருக்கிற நேரம் போயிட்டு தண்ணி ஊற்றினா என்ன ஆகணும், குளிர்ச்சி ஆகும். டக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த வெப்பநிலை நல்லா விரிவடைஞ்சிட்டு இருக்கும் லேசாக. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தண்ணி விடும் பார்த்தீங்கன்னா டக்குன்னு சுருங்கும் பார்த்தீங்கன்னா வெடிப்பு வரதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதனால தான் வந்து நல்லா வெயில் நேரத்தில் வந்து திடீர்னு போய் curing பண்ண வேணாம் அப்படின்னு சொல்கிறது. ஏர்லி மார்னிங் பண்ணுறது, இப்போ ஈவினிங் பண்ணுறது நல்லா நைட்டில் ஃபுல்லாகவே பக்காவாக ஈரமாகவே இருக்கும். காலையில் திருப்பி பண்ணும்போது நல்லா இதுவாக இருக்கும். அந்த மாதிரி வந்து ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை, காலையில் அது மாதிரி வந்து சாயந்தரம் வேலை முடிகிறதும், எந்தெந்த வேலை வந்து முன்னாடி நாள் முடித்த வேலையோ, இன்றைக்கி போட்ட சவுத்தில் தண்ணி ஊற்றினா என்ன ஆகும்னா எல்லாம் கரைச்சிட்டு ஓடிவிடும். அதனால் இன்றைக்கி போகிற செவருக்கு நாளையிலேருந்து curing ஆரம்பிக்கணும், நேற்று போட்ட செவருக்கு இன்னிலேருந்து ஆரம்பிக்கணும். நீங்கள் வந்து ஒரு ஒயிட்னர் வச்சுட்டோ பெயிண்ட் வச்சுட்டோ தேதியோட நோட் பண்ணிக்கலாம். நம்ம curing ப்ராப்பராக நம்ம பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா வந்து தேதியோட நோட் பண்ணிக்கலாம். இந்த சோறு வந்து இன்றைக்கி போட்டோம், இந்த சோறு இன்றைக்கி போட்டோம் அப்படிங்கிற மாதிரியான ஐடென்டிஃபிகேஷன் வந்து பெயிண்ட் வச்சுட்டு இல்லை ஒயிட்னர் வச்சுட்டு தேதி போட்டுட்டு இது பண்ணிக்கலாம். அப்படி இல்லையா இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா ஒரு எல்லா செவரும் போட்டே வரீங்க, கடைசியாக வந்து எந்த சோறு போட்டு வேலைன்னு பண்ணுறீங்களோ அன்னையிலேருந்து ஒரு மூணு நாள், அன்னையிலேருந்து இல்லை ஒரு ஏழு நாள் அதிகபட்சமாக எடுத்துக்கிட்டு அப்படி வந்து மொத்தமாக curing பண்ணால் கூடவும் உங்களுக்கு நல்லா ஃபுல் செட்டிங் நல்லாவே கிடைக்கும். இந்த மாதிரி இந்த curing பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு உங்களுடைய பில்டிங்க்கு நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ, என்ன பொருள் நல்லா பயன்படுத்துகிறீங்க, சிமெண்ட் நல்லா தான் பயன்படுத்துகிறீங்க, கலவையை பக்காவாக குழச்சி கட்டுறீங்க, எல்லாமே பண்ணுறீங்க, கல்லை நினச்சி கட்டுறீங்க, இந்த மாதிரி எல்லாமே செய்யும்போது இந்த க்யூரிங்கிற ஒரு ப பாயிண்ட்டை விட்டுட்டிங்கன்னா என்ன ஆகுனாக்கா, க்யூரிங்கிற பாயிண்ட்டை நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் செஞ்சது எல்லாமே வேஸ்ட்டாக போயிடும். இந்த க்யூரிங்கிறது ரொம்ப மோஸ்ட் இம்பார்ட்டண்ட்டு. இவ்வளோ வேலையும் நம்ம சிறப்பாக செஞ்சாலும் நல்ல தரமான ஆட்கள், தரமான பொருள், முறையாக எப்படி செய்யணுமோ அந்த மாதிரி செஞ்சு எல்லாமே பண்ணும்போது க்யூரிங்கிற ஒரு ஒரு பாயிண்டில் நீங்கள் வந்து விட்டுட்டீங்க, curing பண்ணல சரியா அப்படின்னா நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டது எல்லாமே வேஸ்ட்டாக போயிடும். அதனால் க்யூரிங்கிறத வந்து மிகப்பெரிய ஒரு இதுவாக எடுத்துக்கணும். அதை வந்து கண்டிப்பாக செஞ்சே ஆகணுங்கிற மாதிரி அது க்யூரிங்க்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். இந்த வேலைகளுக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோமோ அந்த மாதிரி க்யூரிங்க்கும் வந்து மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொடுத்து அதை வந்து முழுமையாக அது ஸ்ட்ரென்த்து கிடைக்கிற வரைக்கும் பண்ணுறதுங்கிறது ரொம்பவே தேவையான ஒன்று. அதனால தான் இந்த வீடியோ வந்து நம்ம இந்த மாதிரி உங்களுக்கு கவர் பண்ணி கொடுக்குறோம். இந்த மாதிரி செவுரு வந்து கண்டிப்பாக நல்லா பக்காவாக தண்ணி நின்று பிடிச்சி விடணும். சும்மா சரன்னு பிடிச்சிட்டே ஓடிடக்கூடாது. ஒரு செவுரு எடுத்திங்கனாக்கா பக்காவாக ஒரு ஒரு நிமிஷமாவது நின்று தண்ணி நல்லா பிடிச்சி விடணும். பார்த்தீங்கன்னாலே நல்லா க்ளோஸ்அப்பில் பார்த்தீங்கன்னா தெரியும்.
தண்ணி மேலேருந்து கீழே வரைக்கும் ஃபுல்லாக போய் தரையில் ஓடணும் தண்ணி. அந்த அளவுக்கு curing பண்ணிங்கன்னா நல்லா வந்து அதை curing எடுத்துக்கும். தண்ணி பத்தாத அளவுக்கு விடக்கூடாது.
அந்தாண்ட பக்கமும் அடி. நீங்க உள் பக்கம் மட்டும் தான் அடிச்சிருக்காங்க. அந்தாண்ட பக்கம் அதையும் ஒருத்தன் பிரச்சனை கேட்பான், சார் நீங்கள் உள் பக்கம் மட்டும் தான் அடிக்கிறீங்க.
இந்த மாதிரி செவருடைய இரண்டு புறமுமே நல்லா தண்ணி நல்லா பிடிச்சிடணும். தண்ணி வந்து curing பண்ணுறதுல வந்து நம்மளுக்கு எந்த விதமான மலைப்பு சலிப்பு இந்த மாதிரி இருக்கக்கூடாது. நம்ம கிளைண்ட்டெல்லாம் மேக்ஸிமம் சைட்டில் வந்து ஒரு சிலர் வந்து சைட்லேயே இருப்பாங்க, சைட்டு பக்கத்துலேயே இருப்பாங்க. அவங்களே வந்து ஃபுல்லாகவே வந்து காலையில் ஏஞ்ச உடனே நம்ம வரத்துக்குள்ளேயே வந்து தண்ணி நல்லா பிடிச்சி விட்ருவாங்க. இப்போ வேலை கரைஞ்சி போகிற உடனேவும் தண்ணி ஃபுல்லாக பிடிச்சி விட்ருவாங்க. அந்த மாதிரி வந்து வீடு கட்டுற ஓனருமே நல்லா அந்த க்யூரிங்கில் வந்து கேர் எடுத்துப்பாங்க. நம்ம பில்டிங் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேர் எடுத்து அவங்களும் நல்லா தண்ணி பிடிச்சிட்டு பக்காவாக இது பண்ணிப்பாங்க. நம்மளும் சொல்லிடுவோம், curing வந்து நல்லா நீ நீட்டாக பண்ணிக்கிங்க உங்களுக்கு பிடிச்ச மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு.
செவுத்துல ஓடுற மாதிரியே அடி ஒருத்தன்.
க்யூரிங்கோட இம்பார்ட்டன்ஸு, curing வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று. அதனால் இந்த வீடியோவில் நம்ம அதை பற்றி கவர் பண்ணியிருக்கோம். ஒரு சுவர் கட்டுறீங்கன்னா கண்டிப்பாக வந்து curing பண்ணுங்கள். curing பண்ணுறது அந்த பில்டிங்க்கு வந்து ஒரு மரம் வைக்கிறீங்க, மரம் வைக்கிறதோட விட்டுறக்கூடாது. அதுக்கு தண்ணி ஊற்றி எப்படி அந்த மரம் வளர்கிறதுக்கு இனிஷியலில் உதவுறோமோ அந்த மாதிரி வந்து இனிஷியலில் அந்த பில்டிங் கட்டுறீங்க அப்படின்னாக்கா அதுக்கு தேவையான தண்ணி நம்ம கொடுக்கும்போது தான் அந்த பில்டிங் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அதனால் வந்து பில்டிங் கட்டுற அன்னையிலேருந்து ஒரு ஏழு நாள் மினிமம் வந்து கண்டிப்பாக curing பண்ணுங்கள். அந்த பில்டிங் வந்து த கண்டிப்பாக வந்து ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். நீங்கள் நினைக்கிற மாதிரி வலிமையாக இருக்கும். அந்த மாதிரி வந்து ஒரு பில்டிங் வந்து தரமானதாக கட்டமைக்கிறதுக்கு இதுவும் ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட்டு. இந்த பாயிண்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் தொடர்ந்து நம்ம பண்ணுவோம். இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்து பண்ணிகிட்ருக்கேன். அடுத்த அடுத்த நல்ல வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.